ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், காலை வணக்கம். இப்போ வந்து ஒரு நாலு நாளாக காசியில் பயணம், எல்லாத்தையும் லைனாக பார்த்துன்னு தரிசனம் பார்த்துன்னு அப்படியே இருக்கிறோம். என்ன சொல்கிறீங்க? சிவபெருமான் தரிசனம், இங்கே காசி விசாலாட்சி, கங்கை அம்மன். கங்கை அம்மன்னா கங்கை நதி, கங்கை நதி ஆசீர்வாதம். அதே போல் ஹரிச்சந்திரா காடு, அதெல்லாம் லைவாக போட்டாச்சு. இது வந்து நந்தி சர்க்கிள். நீங்கள் காசிக்கு வந்தால் ஆட்டோக்காரர்கிட்ட வந்து நந்தி சர்க்கிள், நந்தி சர்க்கிள்னு கேட்டால் சொல்லுவாங்க, எத்தாந்து விட்ருவாங்க. அதே போல் ஒருத்தர் வந்தால் ஐம்பது ரூபா, ரெண்டு பேர் வந்தால் நூறுரூபா. அதுக்கு மேலே கொடுக்காதீங்க. நூற்றி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க, இரநூறுபா சொல்லுவாங்க, ஒரு ஆளுக்கு நூறுரூபா சொல்லுவாங்க. அது நீங்கள் பார்த்துக்கணும். விஷயத்த சொல்கிறேன், நிறைய ஏமாத்துறவங்க. கொஞ்சம் ஏமாந்தா பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிடுவாங்க. இங்கே இருக்கிறவங்க, இங்கே நல்லா இருக்கிறவங்க எல்லாமே காசு அவசரங்கிறாங்க மாரி இருக்குது. வக்கு வர்ற மக்கள்கிட்ட வந்து காசு புடுங்கிறதுக்காக பார்க்குறாங்களாங்காட்டியும், நம்ம இந்து மதம், இந்து மதத்தில் ஆள் வந்துக்கிறாங்களே, நம்ம காசி விஸ்வநாதர் பார்க்கறதுக்கு வந்துக்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு இரக்கம் குணமே பட மாட்றாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும், நம்ம உஷாராக பேசணும். தமிழ் தெரிஞ்சால் கூட ஹிந்திலே பேசுகிறாங்க. நல்லா நல்ல உள்ளம், நல்ல மனுஷனுங்கிறாங்க, கெட்ட மனுஷனுங்கிறாங்க. எல்லாம் சாமி மேலே பாரத்தை போட்டுன்னு எல்லாம் உஷாராக பயணம் இருக்கணும். ஏமாந்தா சும்மாவே இங்கேருந்து போகிறதுக்கே நூறுரூபா சொல்லுவாங்க, இரநூறுபான்னு. பார்த்தா ஒரு ரெண்டு தெருவு தாண்டி போகிற மாரி இருக்கும். இங்கேருந்து ஒரு ரெண்டு தெருவு தள்ளி தான் பாதாள ப வாராகி அன்னி, வாராகி அம்மன் தரிசனம் பார்க்கறதுக்கு போகணும். இங்கேருந்து இந்த சர்க்கிள்லேருந்து நம்ம சும்மா கணக்கு வச்சுக்கலாம், ரெண்டு தெரு ரெண்டு தெரு தாண்டி போனால் அவ்வளோ தொலைவு. ரெண்டு தெரு வீடு எவ்வளோங்க இருக்கும்? ஒரு இருபது வீடு தாண்டி போகணும். ஓகேவா?
ஒரு இருபது வீடு தாண்டி போனால் அங்கே வாராகி அம்மன் அது போல் தொலைவு. அதுக்கே இது நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் ஏமாந்தா இரநூறுபா கேட்பானுங்க, முந்நூறுரூபா கேட்பானுங்க. இந்த காசியில் வந்து மொழி தெரியாத வந்தால் உஷாராகணும். கொஞ்சம் ஏமாந்தா பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிடுவாங்க. பாருங்க, இதுதான் நந்தி சர்க்கிள். நீங்கள் வந்து காசி வரதா இருந்தால் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நந்தி நந்தி சர்க்கிள் நந்தி சர்க்கிள்னு சொன்னால் அங்கே தான் விட்ருவாங்க. அப்புறமேட்டுக்கு நீங்கள் எங்கே காசி விஸ்வநாதம் போகிறதா இருந்தால் அது பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போகணும். ஆ ஸ்ட்ரைட்டாக போகணும். கங்கை நதிக்கு போனால் இந்த பக்கம் போகணும். நந்தி, இந்த நந்தி சர்க்கிளுக்காக நம்மளுக்கு வழிகாட்டு. நந்தி இப்போ பார்க்குற திசையை பார்த்தா காலபைரவர், காலபைரவர் திசை. அப்படியே அவர் பின்னாடி பக்கம் அந்த வால் பக்கமாக பார்த்தா காசி விஸ்வநாதன் சாமி பார்க்கலாம். அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் சைடு அப்படி உக்கா அவர் உக்காந்து இதை பார்த்தா இடது கால் சைடு இந்த பக்கம் போனால் கங்கை நீர், கங்கை மாதாவை பார்க்கலாம். கங்கையில் குளிச்சுட்டு வரலாம். எல்லாம் பாவம் கைவம். எப்பவுமே காசி வந்தால் கங்கையில் வந்து குளிச்சுட்டு தான் அதுக்கடுத்து தான் எல்லா சாமி பார்க்கணும், சரிங்களா? அதே போல் தினமும் குளிக்கணும் அவசியம் கிடையாது. வந்து கங்கையில் ஒரு முறை குளித்தா போதும், எல்லா பாவம் தீந்துடும். அப்புறமாட்டி எல்லா சாமி தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். டிக்கெட்டு எடுக்கிறது வந்து இங்கே வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே தங்குற மாதிரி பிளானே பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நாள் இருக்கிறீங்களா, எல்லாம் சாமி பார்த்துட்டு ரிட்டனு நான் வீட்டுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா என்னை போல் முட்டாள்தனமாலாம் பிளான் பண்ணாதீங்க. அஞ்சு நாள் இருக்கலாம், பத்து நாள் இருக்கலாம், எல்லாம் வந்து இருக்கிறாங்க பத்து நாள் இருக்கலான்ட்டு. அவங்க வந்து வயசானாலும் சரி நம்ம ஒரு பத்து நாள் நிம்மதியாகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. நம்ம போல் வேலை வெட்டி இருக்கிறவங்களாம் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் அதிகபட்சம் ரெண்டு நாள் போதும். அதுவே அதிகம். ஒரு நாள் இருந்தால் போதும்பா. இந்த இங்கே இருக்கிற எல்லா சாமி பார்த்தலாம். கங்கை நதியில் போனோமா, குளிச்சுமா, அப்படியே வந்து காசி விஸ்வநாதன சாமி பார்த்தியா, அப்படியே காசி விசாலாட்சி அன்னைக்கு பார்த்தியா, அன்னபூர்ண தாய் பார்த்தியா, பாதாள வாரை வந்து அதுக்காக ரெண்டு நாள் கேட்குறேன். காலங்காட்டி வெடிகாலம் வந்தால் பாதாள வைரவி வாராகி அம்மா போய் பார்த்துடலாம். ஒரே நாளில் வந்து நாலு ஆலயத்தை பார்த்தலாம். எப்படின்னா பைரவர் கோயில் ஒன்று, காசி விஸ்வநாத சுவாமி ஒன்று, அன்னபூர்ணி தாய் வந்து காசி விஸ்வநாத சுவாமி பக்கத்துலேயே இருக்கிறாங்க, அங்கே ஒன்று பார்த்துருமா. அப்புறமாட்டு காசி விசாலாட்சி அன்னை, அவங்க மெயினாக பார்க்கணும். அவங்கள பார்த்துட்டு டைம் இருந்தால் சுடுகாடு, இந்த பிணத்தெல்லாம் எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஹரிச்சந்திரா காடு. ஹரிச்சந்திரா காடுக்கு வந்து நம்ம தரிசனம். நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறோம் நம்ம ஊரெல்லாம் பிணத்தை எரிக்கிறது வந்து பார்க்கக்கூடாதுன்னு. இங்கே வந்து பிணத்தை எரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வேற போய் தொலைங்களா நீங்கள் வேறு. பிணத்தை எரிது வந்து இங்கே பார்த்தா ஹரிச்சந்திரா காட்டுக்கு போய் அந்த பிணம் வந்து ஒரு ஒரு மனிதனை எப்படி வைக்கிறாங்கோ, எப்படி கொளுத்துறாங்கோ, அதை நீங்கள் பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மூளை கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். வாழ்க்கையில் எப்படி முன்னேறது, நம்ம எப்படி வளரணும், எப்படி போய்க்கணும் அப்படின்ட்டு அந்த அந்த உத்தர பூமியில் வந்து பிணத்தை எரிக்கும் போது அந்த உயிர்கிட்ட நம்ம வரத்தை கேட்டால் அது கூட நடக்கும், சும்மா கிடையாதுங்க. இது என்னோட அனுபவ பதிவு, யாருமே சொல்ல. நம்மளோட அனுபவ பதிவில் வந்து அந்த ஹரிச்சந்திரா காட்டுக்கு போயிட்டு ஒரு பிணம் எரியும் போது அது வந்து இறைவனோட உடல், அந்த இறைவனோட உயிர் வந்து சாந்தி அடையணும் அப்படின்ட்டு வேண்டிக்கின்னு எதனா ஒரு விஷயம் வேண்டிக்கின்னு வச்சுங்க, பக்காவாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு அந்த விஷயம் வந்து நடக்கும். சரிங்களா? அப்புறமேட்டுக்கு இங்கே எல்லாரும் எல்லா சாமிக்குது ஒரு ஒரு சாமிக்கிட்ட ஒரு ஒரு வரத்தை கேட்டுன்னு நம்ம வீட்டுக்கு போயிடணும். கேட்டது கேட்ட வரமே எல்லாத்தையும் கிட்ட கேட்கக்கூடாது. ஒரு ஒரு சாமிக்கிட்ட ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு ரெண்டு நாளைக்கு மேலே இங்கே தங்கக்கூடாது. ஏன்னா காசும் வீணாக போகும். அதே போல் இங்கே வந்து குளிர் ஜாஸ்தியாகுது. நீங்கள் வெயில் காலத்தில் வந்தால் கூட இங்கே குளிரும். சூரிய பகவானை வந்து இங்கே வந்து மூணு வருடம் வெளியே வருவார், அப்புறமாட்டுக்கு மறைஞ்சிடுறாரு. ஒரு நல்ல ஒரு நல்ல அனுபவ பதிவு. எல்லாரும் இதை வந்து கேட்டுங்கோ. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்கிறேன். இங்கே வந்து தமிழ் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு வர்றவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. இங்கிலீஷு தெரிஞ்சால் இன்னும் உஷாராக இருந்துக்கலாம். சரிங்களா? எந்த ஊருன்னு கேட்டுக்கிறீங்க? காசி சாமி.
காசி காசி பயணம் வந்துக்கிறோம். இந்த நந்தி சர்க்கிள் எங்கே பார்த்துக்கிறோம் சாமி? இது கூட தெரியலையே சாமி. காசியில் தான் இருக்கும் இந்த நந்தீஸ்வரர் கட்டிட்டு நந்தி சர்க்கிள். காசிக்கு வந்தால் நம்ம எங்கே போனோம் கேட்பாங்க ஆட்டோக்காரு, நந்தி சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்புறமாட்டுக்கு இந்த ரவுண்டுலேயே எல்லா சாமி, ஒரு ஒரு தெருவுக்கு போனால் ஒரு ஒரு தெருவில் சாமி இருக்கும். அதை பார்த்து கும்பிட்டு கொண்டிக்கான். அதனால் எல்லாரும் காசிக்கு வாங்க. என்ன வயசாயிடுச்சு, இப்பயே போகணுமா, இந்த வயசுலேயே போய் காசிக்கு போகணுமா அப்படின்னு சொல்கிறான் பாரு, அவனெல்லாம் தூக்கி போட்டு மெரிங்க. அதாவது ஒரே விஷயந்தான் சொல்லுவேன், இதை யார் எப்படின்னா எடுத்துக்கிட்டோம், நம்மளுக்கு தேவையில்லாது. காசிக்கு வந்து திருவண்ணாமலாம் எப்படிக்கிறார் சிவபெருமான், அதுபோல் இங்கே ஒரு அவதாரம் எடுத்துக்கிறாரு, சரிங்களா? அந்த அவதாரம் வந்து நம்ம வந்து பார்க்கறதெல்லாம் பெரிய விஷயம். இந்த கங்கையில் வந்து குளிக்கலாம். கங்கையில் வந்து குளித்தா நம்ம அந்த பாவங்கள்லாம் தீரும். முன் ஜென்மம் பாவம், அதாவது முன் ஜென்மம் பாவம்னா நம்ம எத்தனை பிறவி பொந்தவரும் தெரியாது, எத்தனை பிறவி வாழணும்னு தெரியாது, எல்லாம் இறைவனோட செயல் தானே. அப்படி பார்த்தா இது வரைக்கும் நம்ம எத்தனை பிரிவு பொந்தோமோ அப்படின்ட்டு ஆண்டவா கங்கை மாதா தாயே, கங்கை அம்மா தாயே அப்படின்னு அந்த நதியில் உக்காந்து நான் எத்தனை பிரிவு பொந்தனோ தெரில, இந்த பிறவிக்கு என்னை காசிக்கு வர வச்சுக்கிற, உன்னோட நதிக்கு வர வச்சுக்கிற அப்படின்ட்டு அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கின்னு இந்த பிறவியில் வந்து எல்லா சாபமும் நீக்கணும், எல்லா பாவமும் நீக்கணும், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் தாயேன்ட்டு கங்கையில் தலை மூழ்கி குளிச்சுட்டு கீக்காக்கெல்லாம் போட தேவையில்ல, அதெல்லாம் இந்த காலத்து வந்தது. அப்படி சீக்கா போட்டு குளிக்குதோ ஷாம்பு போட்டு குளிக்குதோ அது உங்கள் விருப்பம், ஓகே, சரிங்களா? சிறப்பாக வந்து எல்லாம் தரிசனம் வாங்க. காசிக்கு வர்றதுக்கு வயசு முக்கியம் கிடையாது. இது நூற்றுக்கு நூறு நான் உண்மையாக சொல்கிறேன். எந்த வயசில் வேணால் வரலாம், எந்த வயசில் வேணால் போகலாம். நீங்கள் வந்து வயசான காலத்தில் வந்து நீங்கள் என்னங்க பண்ண போகிறீங்க? ஏதோ நம்ம அறியாத வயசில் வந்து வந்து இங்கே சாமிக்கிட்ட வரத்தை வாங்கிக்கின்னு கங்கையில் வந்து நம்ம சாபங்கள்லாம் நீக்கின்னு ஒரு நல் பாதையாக போகலாங்க. அந்த காலத்தில் சொன்னாங்கன்னா அது வேறு விஷயங்க. எல்லாமே வசதி இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ எல்லாமே வசதி இருக்குது. நீங்கள் நினச்சா காசிக்கு வரலாம், போகலாம், அவ்வளோதான்.
அருமை நண்பர்களே, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொன்னேன். உங்களுக்கு எதனா தேவைன்னா கேளுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். அவ்வளோதான், இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, நம்ம காசி பற்றி ஒரு லைவ் போடணும். அதே போல் இங்கே வந்து கால பைரவர் வாகனம் இருக்குது. கால பைரவர் வாகனம் வந்து ஒன்று ஒன்று எவ்வளோ கனமாக இருக்குது தெரியுமா? அவ்வளோ அந்த தெய்வ சக்திங்க. இங்கே இந்த காசியில் வந்து நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, கங்கை நதியில் குளிச்சுட்டு கூட ஒரு நாள் டைம் காசிக்கு வந்தால் ஒரே நாள் போதுங்க டைமு. நான் இருக்கிற உண்மை சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். நீங்கள் ட்ரெயின் புக் பண்ணுறது அங்கே வந்து வரது போகிறதுக்கும் நாள் ஆகும். இங்கே வந்து ஒரே நாள் தங்கினா போதுங்க. ரூமு கீமு எதுவுமே எடுக்க தேவையில்லைங்க, சரிங்களா? காசியில் வந்து காசியில் வந்து நீங்கள் ரூம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இத்தனை நாள் பயணம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஓம் நம சிவாய. பரம்பொருளே பரமேஸ்வரா, ஓம் மகா காலபைரவா, ஓம் மகா பாதாள வாராகி அன்னையே, காசி விசாலாட்சி அன்னையே போற்றி, அன்னபூர்ணை தாயே போற்றி, ஓம் மகா பைரேஸ்வரா போற்றி, கங்கை அம்மனே போற்றி, கங்கை அம்மனே போற்றி, காசி விசாலாட்சி அன்னையே போற்றி. ஒன்றும் இந்த காசியில் சகல தெய்வங்கள் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது, எல்லாம் மறைக்கப்பட்டதாக இருக்கும். அதனால் சகல தெய்வங்களுக்கும் போற்றி போற்றி, நான் மறந்துட்ட தெய்வங்களுக்கும் போற்றி போற்றி. வேற எதனா உங்களுக்கு உங்களுக்கு வந்து தமிழ் தெரிஞ்சால் பரவாயில்ல, இங்கிலீஷு தெரிஞ்சால் பரவாயில்ல, எந்த மொழினா இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் வந்து காசி வந்தால் மட்டும் போதும், சாமியை தரிசனம் பார்த்து உங்கள் பாட்டுக்கும் நீங்கள் வேலையை பார்த்துன்னு போகலாம். காசிக்கு வர்றது வந்து வயசு முக்கியம் கிடையாதுங்க. நூற்று நூறு பர்சன்டேஜ் உண்மை சத்தியம். இது இறைவன் மேலே சத்தியம். அதே போல் எவனா சொன்னானா அது எனக்கு யாராக இருந்தாலும் ஆகுது, எனக்கு கோபம் வருதுங்க. ஏன்னா காசிக்கு வர்றதுக்கு போய் என்னங்க வயசான காலத்தெல்லாம் வர, ஏன்னா பைத்தியக்காரங்களாம் என்ன தெரியலங்க. வயசான காலத்தெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, வர்றதுக்கு உங்களுக்கு திறமை ஆண்டவனோட அருள் இருந்தால் வந்து ஒரு நாள் வணங்கிட்டு போயினே இருக்கும். திருவண்ணாமலை எப்படி நம்ம கிரிவலம் போய் சுற்றுறோம், அதே போல தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது போலாம் தெய்வத்தை வந்து வணங்குறதெல்லாம் இதெல்லாம் ஒரு தடை பண்ணுறாங்க. இதெல்லாம் மோசமான ஆளுங்க. தமிழ் ஆளுங்க வந்து அந்த காலத்தில் சொம்மனா இது என்ன இந்த வயசில் காசிக்கு போகிற, இந்த வயசில் காசிக்கு போகிற, பைத்தியக்கார கம்யூனிட்டிங்க. ஏன்னா நான் ஏன் திட்டுறேன்னா, ஆனால் கம்யூனிட்டி காசிக்கு போகிறதுக்கு அங்கே போனால் சிவபெருமானு கும்பிட போகிறேன் கங்கையில். அதுவும் ஒரு ரகசியம் பார்த்துங்க, எங்கடா இவன் கங்கையில் போய் குளிச்சுட்டா பாவம் தீர்ந்து போடும், இறைவனு கூட போய் அடைஞ்சிருவான்ட்டு பைத்தியக்காரனுங்க அந்த காலத்தில் சொல்லி வச்சுக்கிறாங்க. காசிக்கு ஏன் போகக்கூடாது, காசிக்கு போகக்கூடாதுன்னு. இதெல்லாம் நூற்றுக்கு நூறு பொய்யான விஷயங்க. எந்த வயசில் வேணால் சாமி வந்து பார்க்கலாம். சாமி பார்க்கறதுக்கு அடுத்தவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட உரிமை, உங்களோட உரிமை, உங்களோட உரிமை இருந்தால் உங்களோட ஆண்டவனுக்கும் உங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கணும். மித் மற்றபடி யாருக்கும் அந்த கனெக்ஷன் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தெரியுங்களா? நீங்கள் நினைத்தா முத்தி அடையும் திருவண்ணாமலை. நீங்கள் காசியை நினைச்சாவே மோட்சம் அடைவீங்க. செத்துப்புட்டா எங்கேயும் அனாதையாக போய் சாவ தேவையில்ல, அலைய தேவையில்லைங்க. இங்கே வந்து காசி கங்கையில் வந்து தலை மூழ்கிட்டு போனாவே, அந்த கங்கை நீர் எடுத்து போனாவே போதுங்க. நீங்கள் நம்ம உயிர் விட்டா கூட அந்த தண்ணி நம்ம மேலே ஊற்றி விட்டா போதும், அந்த உயிர் இறைவனோட அடையும். இதுதான் ரகசியம். நம்ம ஆளுங்க தம்பி ஆளுங்கக்கிட்ட வந்து நீங்கள் காசி வரதாந்தா யாருக்கிட்டையும் சொந்தம் பந்தம் யாருக்கிட்டையும் சொல்ல சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் பாட்டுக்கு வரலாம். அங்கேருந்து வர்றதுக்கு நீங்கள் பகலில் வரீங்களா, அன்னிலேருந்து கணக்கு வச்சுங்க. மொத்தமே முப்பத்தி நாலு ஹவருக்கா நீங்கள் அங்கேருந்து வர்றதுக்கே டைம். ஒரு நைட்டு நைட்டு கிளம்புறீங்களா, ஆறு மணிக்கு கிளம்புறீங்களா, ஒரு நைட் ஃபுல்லாக சுற்றும் வண்டி வரும், பகல் ஃபுல்லாக வரும். மறுநாள் நைட்டு அன்றைக்கி சாயந்தரமே வந்து இறங்கிடும் வண்டி. மொத்தமே முப்பத்தி நாலு மணி நேரங்க கணக்கு. நீங்கள் அங்கே வர்றது போகிறதுக்காக டைம். இங்கே வந்து காசியில் வந்து ஒரு நாள் எங்கேயுமே ரூமு கீமு எதுவுமே எடுக்க தேவையில்லைங்க. உங்கள் பாட்டுக்கு வரலாம். லைவ் பாருங்க, லைவ் நேரடியாக நேரு நேருக்கு நேராக பேசுகிறேன் பாருங்க. நேரடியாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். நான் நான் வந்து இப்போதான் முதல் முறையாக ஒண்டியாக வந்துக்கிறேன். அப்போ கூட நான் ஒண்டியாக வந்துக்கிறேன்னா எங்கள் குருநாதர் வந்து ரெண்டு முறை கூட்டின்னு வந்துக்கிறாரு. ஏன்னா தானான்னு இன்ட்டான். போ இப்போ வந்து இது என்னோட அனுபவத்தால் காசிக்கு போயே ஆகணும், நம்ம வருஷ வருஷம் போக போகிறோம். அப்படி யாராச்சும் வரதா இருந்தால் கூட கமெண்ட்டு போடுங்க, நானும் வரேன் ஐயா, நானும் வரேன்பா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த வருஷம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது அடுத்த வருஷம் சித்திரை வைகாசியில் வந்து வரலான்னு ஐடியா பண்ணிக்கிறோம். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டாம் மாதமே வர மாரி பிளான் பண்ணுங்க. ரெண்டாம் மாதம் பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மாதம் வந்தால் மார்ச் வந்தால் கூட குளிரும். பிப்ரவரி மாதம் வந்தால் குளிர் கிடையாதான், கம்மியாக. அதனால் அடுத்த வருஷம் வந்து பிப்ரவரி மாதம் வந்து வரலான்னு ஐடியா பண்ணிக்கிறேன். ஏங்க வந்து போகிறதுக்காங்க டைம் இங்கே ஒரு நாள் தான். அப்படி பார்த்தா முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு எவ்வளோ ஆச்சு? அறுபத்தி எட்டு மணி நேரம் தான். இங்கே வந்து நாலு ஹவருங்க, நாலே ஹவர் இருந்தால் போதுங்க தரிசனம். எல்லாம் சாமி தரிசனம் பார்த்தலாம். வாராகி அம்மன் மட்டும்தான் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து அதிகாலையில். நான் இன்றைக்கி போய் அஞ்சு மணிக்கு போனேன் பாதாள வயிறு வாராகி அம்மா தரிசனம் பார்க்கறதுக்கு. அங்கே போனது வந்து முந்நூறுரூபா டிக்கெட்டு. முந்நூறுரூபா டிக்கெட்டு கொடுத்தா ஸ்பெஷல் டிக்கெட்டாங்க. திருப்பதி மாரி இருக்குதுங்க வாராகி அம்மனை பார்க்கறதுக்கு. அதே போல் அம்மா வந்து வாராகி அம்மா வந்து பாதாளத்துலேயும் இருப்பாள், பூமியில். அவங்க அந்த தலை கவசம் வரைக்கும் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த அந்த அம்மா அருள் இருந்தால் அவங்க அம்மா கூட திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா ஏம்பா என்ன பைத்தியக்காரமே சொல்கிற, கல்லு சிலை எப்படிப்பா திரும்ப அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு அந்த ஞானம் இருந்தால் திரும்பி பார்ப்பான், சரிங்களா? அந்த ஆற்றல் இருந்தால் அம்மா வந்து திரும்பி பார்க்குறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது உண்மையை சொல்கிறேன். வாராகி மாட்டுங்க பார்க்க முடியாதுங்க. மிச்சம் எல்லா சாமியும் ஒரே. சரி, ஓகே நண்பர்களே, பாய் பாய். சார்ஜர் காலி ஆயிடுச்சு, மீண்டும் லைவ் போடுறேன். ஓகே.